Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சிக்கன் வறுவல் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மசாலா உதிராமல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி சிக்கன் வறுவல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோவை அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் நிறைய ரெசிபி போட்டிருக்கேன், உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அது எல்லாமே நம்ம சேனலில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சிக்கன் வறுவலுக்கு நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். கலருக்காக ரெட் சில்லி பொடி எடுத்திருக்கேன், மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், ஒரு ஸ்பூன் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா அரை ஸ்பூன். இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க, சிக்கனை மசாலா பிடிக்கிற மாதிரி. மசாலாலாம் இப்போ தடவி எடுத்தாச்சு. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, இதையுமே நம்ம சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனில் மசாலா எல்லாம் பரட்டி எடுத்தாச்சுங்க. இது ஒரு அரை மணி நேரம் வச்சா போதுங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் எவ்வளோ தூரம் வைக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு சிக்கனும் நல்லா நல்லா கிறிஸ்பாக நல்லா சாப்பிட்டு இருக்கும், நல்லா மெதுவாகவும் இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு மணி நேரம் கூட வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இருந்தால் கூட நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இதை ஃபஸ்ட்டே நீங்கள் மசாலா தடவி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூட நீங்கள் இந்த வறுவல் பண்ணும்போது சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா மசாலா உதிராமல் இன்றைக்கி நம்ம மசாலா பரட்டியிருக்கோங்க. அதே போல் இன்றைக்கி நான் ப செஞ்ச போல செஞ்சு பாருங்கள். இப்போ இது நம்ம அரை மணி நேரம் வச்சுக்கலாம். நான் சொன்னது டைம் இருந்தால் நீங்கள் ஒரு மணி நேரம் கூட நீங்கள் சிக்கனை ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ சிக்கன் வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வேகவும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைட்லேயுமே நம்ம திருப்பி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, மசாலா ஒரு மசாலா கூட உதிரலைங்க. அப்படியே நமக்கு சிக்கனில் மசாலா பரட்டினது இருக்குங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். இப்போ சிக்கனையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம்.
இப்போ இன்றைக்கி நம்ம மசாலா உதிராமல் இன்றைக்கி நான் மசாலா போட்ட மாதிரி நீங்கள் இன்றைக்கி சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.